TNPSC மிக முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸில் ஒன்று பாலிட்டி. இந்த பாலிட்டி சம்பந்தப்பட்ட கரண்ட் அஃபேர்ஸும் இன்னும் சில மிக முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸும் இந்த ஒரு காணொலியில் நம்ம பார்க்க இருக்கோம். இந்த காணொலியானது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் இன்னைக்கு கேட்டிருந்தாரு, பாலிட்டியோட கரண்ட் அஃபேர்ஸ் போடுங்க அப்படின்றதுனால அவருக்காக நான் டெடிகேட் பண்றேன். முதல்ல தலித் உள் ஒதுக்கீட்டை அமல்படுத்திய முதல் மாநிலம், அதாவது இந்த எஸ்சின்னு சொல்லக்கூடிய ஷெட்யூல் கேஸ்ட் அந்த பட்டியலினத்துல தலித்துக்குன்னு சொல்லிட்டு தனி இடஒதுக்கீடை அமல்படுத்திய முதல் மாநிலம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கான பதில் பார்த்தீங்கன்னா ஹரியானா. இந்த ஹரியானால பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து டிப்ரைவ்டு ஷெட்யூல் கேஸ்ட், அதாவது டிப்ரைவ்டா ரொம்ப கஷ்டத்தில் இருக்கக்கூடிய, ரொம்ப அடிநிலையில பொருளாதாரத்தில் எல்லாத்தையும் அடிநிலையில இருக்கக்கூடிய ஷெட்யூல் கேஸ்ட்டுக்கும், அதுக்கப்புறம் அதர் ஷெட்யூல் கேஸ்ட் மற்ற இதர பட்டியலினத்திற்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாதி பாதியாக வந்து இடஒதுக்கீடு அதுக்குள்ளேயே உள் ஒதுக்கீடு வந்து பிரிச்சிருக்காங்க, ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்ற மாதிரி. அதில் மிக முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மொத்த இடஒதுக்கீடு இந்த பட்டியலின மக்களுக்கு வந்து இருபது சதவீதமானது கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் சரிபாதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிப்ரைவ்டு ஷெட்யூல் கேஸ்ட்னு சொல்லக்கூடிய அந்த பட்டியலின மக்கள்லேயே மிகவும் பின்தங்கி பொருளாதாரம் மற்றும் மற்ற விஷயங்களை மிகவும் பின்தங்கியுள்ள மக்களுக்காகவும், மீதி இருக்கக்கூடிய ஐம்பது சதவீதமானது இதர பட்டியலின மக்களுக்காகவும் பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளது. ஆக இந்தியாவிலேயே முதல் முறையாக பட்டியலின மக்களுக்காக தனி உள் ஒதுக்கீட்டை இடம்பெற செய்த மாநிலம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஹரியானா அப்படின்றது பதில். எந்த ஒரு சட்ட திருத்தம் பாராளுமன்றத்தினுடைய எண்ணிக்கையை ஐநூத்தி இருபத்தி ஐந்திலிருந்து ஐநூத்தி நாற்பத்தி ஐந்தாக அதிகரித்துள்ளது? அதாவது அந்த இருக்கக்கூடிய அந்த பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஓவரால் மெம்பர்ஸோட எண்ணிக்கையை அதிகரிக்கக்கூடிய சட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்ட திருத்தம் முப்பத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அப்படின்றது அதனுடைய பதில். அது மட்டும் இல்லாமல் நம்ம கவனிக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்றதுன்னா பாராளுமன்ற சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல லோக்சபா மட்டும் இருக்காது. லோக்சபா, ராஜ்யசபா மற்றும் பிரசிடென்ட்ஸ் ஆஃபீஸ் இந்த எல்லாம் சேர்ந்த விஷயம்தான் இந்த ஒரு பார்லமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மக்களவை, மாநிலங்களவை மற்றும் குடியரசுத் தலைவருடைய ஆஃபீஸ் இதெல்லாம் சேர்ந்தது தான் ஒரு இந்திய நாட்டினுடைய மொத்த பாராளுமன்றம். அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஒரு சென்சஸ் எடுத்திருக்காங்க. அந்த சென்சஸினுடைய அறிக்கையின்படி இப்போ இருக்கக்கூடிய இந்த ஒரு ஸ்ட்ரென்த் ஆனது பத்தாது, கண்டிப்பாக வந்து மக்கள் தொகையுடைய அடர்த்திக்கு ஏற்ற மாதிரி வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்த சஜஷனின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, அதாவது சென்சஸ் நடந்த ரெண்டு வருஷத்துல இந்த எண்ணிக்கையானது பாராளுமன்றத்தில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு கேள்வி எப்படி கேட்டாலும் இதுல இருந்து நீங்க ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த திட்டக்குழுவானது ஊரக வளர்ச்சி சார்ந்தது? அதாவது ஊரக வளர்ச்சி, வறுமை ஒழிப்பு, அதாவது ஊரகம் சார்ந்த வறுமை ஒழிப்பு இந்த மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டாங்கன்னா அதற்கான குழு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜி வி ராவ் குழு. இந்த ஜி வி ராவ் குழு தான் ஊரக வளர்ச்சி மற்றும் வறுமை ஒழிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக பிளானிங் கமிஷன் சொல்லக்கூடிய இந்திய அரசினுடைய திட்டக்குழுவினால் தொடங்கப்பட்ட ஒரு மிக முக்கியமான குழு. அடுத்து இந்த மாதிரி ஒரு கேள்வியும் கேட்கக்கூட வாய்ப்பு இருக்கு. அதாவது பிளானிங் கமிஷன் சொல்லக்கூடிய திட்டக்குழுவானது எப்பொழுது தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு மார்ச் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படின்றது அதனுடைய பதில். அடுத்து பார்த்தீங்கன்னா சமூக அபிவிருத்தி திட்டமானது எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி தொடங்கப்பட்டது. அதாவது காந்தியினுடைய பிறந்த நாள்ல இந்த சமூக அபிவிருத்தி திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமான திட்டமானது தொடங்கப்பட்டது. ஏன்னா இது வந்து காந்தி அவர்களுடைய மிக முக்கியமான கனவுனே சொல்றோம். அதாவது அந்த ஊரக வளர்ச்சி, ஊரகம் சார்ந்து இருக்கக்கூடிய மிகவும் பின்தங்கிய நிலையில இருக்கக்கூடிய மக்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்காக அவர்களுடைய வளர்ச்சி, அவர்களுடைய சுற்றத்துடைய வளர்ச்சி, அது அதனுடைய சுகாதாரம், அது மட்டும் இல்லாமல் சாலைகள் கட்டமைப்பு, அவங்களுடைய விடுதிகள் கட்டமைப்பு, இந்த மாதிரியான ஒரு முன்னேறிய ஒரு குறிப்பிட்ட மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ள ஒரு குறிப்பிட்ட இனக்குழுக்களுக்காக காந்தி அவர்கள் கண்ட அந்த கனவை நிறைவேற்றுவதற்காக கொண்டு வரப்பட்ட விஷயம்தான் இந்த சமூக அபிவிருத்தி திட்டம் அப்படின்ற விஷயம். இது அக்டோபர் இரண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அடுத்து தேசிய நீட்டிப்பு சேவை இது எப்பொழுது தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கான பதில் ஏப்ரல் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று. அதாவது இந்த சமூக அபிவிருத்தி திட்டம் இருக்கு இல்லையா, அதோடைய எக்ஸ்டென்ஷன் தான் இந்த தேசிய நீட்டிப்பு சேவை திட்டம் அப்படின்றது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, அதாவது இதுக்கு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தொடங்கப்பட்டது. இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஷெட்யூலினுடைய எண்ணிக்கை மொத்தமாக உள்ள அந்த பன்னிரெண்டுல ஏழாவது அப்படின்றது மிகவும் மிகவும் முக்கியமான ஷெட்யூல். அந்த ஏழாவது ஷெட்யூல் என்னென்ன விஷயங்களை பேசுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய, மாநில மற்றும் பொதுப்பட்டியல், இந்த மூன்று விஷயங்கள் சார்ந்த விஷயங்களை பேசுது. முதல்ல இந்த மத்திய பட்டியலில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கு அதிகாரம் உள்ள மிக முக்கியமான விஷயங்கள். உதாரணத்துக்கு சொல்ல போனீங்கன்னா ரயில்வே, ரயில்வேனுடைய பட்ஜெட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு நாட்டினுடைய அந்த பட்ஜெட்டாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து ஒன்றிய அரசுன்னு சொல்லக்கூடிய மத்திய அரசினால் மட்டும்தான் நடக்கக்கூடிய விஷயங்கள். அவங்க மட்டும்தான் இனிஷியேட் பண்ணுவாங்க, அது அவங்களுடைய அதிகார வரம்புக்கு உட்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா மாநில பட்டியல். இந்த மாநில பட்டியலில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான விஷயங்கள். உதாரணத்துக்கு இந்த லோக்கல் ஸ்டேட் போலீஸ் இருக்கு இல்லையா, அது முழுக்க முழுக்க மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் உள்ளது. அது மாநில அரசினுடைய அதிகார பகிர்வுக்கு சம்பந்தப்பட்ட விஷயம். அடுத்து பொதுப்பட்டியல், கன்கரண்ட் லிஸ்ட்னு சொல்லுவாங்க. இந்த பொதுப்பட்டியல் அப்படின்ற விஷயம் எது சம்பந்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநிலம் மத்திய ரெண்டுத்துக்கும் சம்பந்தப்பட்ட, ரெண்டுத்துக்கும் உட்ப அதிகாரத்திற்கு உட்படுத்தப்பட்ட விஷயம் தான் இந்த கன்கரண்ட் லிஸ்ட்னு சொல்லக்கூடிய பொதுப்பட்டியல். இது எதுல இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன், அதாவது இந்த கல்வி மற்றும் கல்வி வளர்ச்சி சார்ந்த விஷயங்கள், இந்த கல்வி பாடத்திட்டங்கள், இது சார்ந்த விஷயங்கள் மத்திய அரசு சம்பந்தப்பட்டதுலயும் இருக்கும், மாநில அரசு சம்பந்தப்பட்டதுலயும் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்ல போனா state board, central board, C B S E இதெல்லாம் இருக்கு இல்லையா, இது அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் அப்படின்னு சொன்னா அது வந்து மிகையாகாது.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டியலானது எந்த பட்டியலை சேர்ந்தது? உதாரணத்துக்கு சொல்ல போனா இப்போ இதுல வனம், வனத்துறையானது எதுல இருக்கு? ஸ்டேட்டா, சென்ட்ரலா, கன்கரண்டா அப்படின்னா வனமானது பொதுப்பட்டியல் கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு. இந்த வனத்துறையானது மாநில அரசு, மத்திய அரசு இரண்டுக்கும் சம்பந்தப்பட்ட விஷயம்தான். அடுத்து பாத்தீங்கன்னா காப்பீடு, காப்பீடுன்னு சொல்லக்கூடிய இன்சூரன்ஸ். இந்த இன்சூரன்ஸ் அப்படின்னாலே எல்ஐசி ஞாபகம் வச்சுக்கோங்க, லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன். இது யார் கண்ட்ரோல்ல மேக்சிமமா இருக்கு? சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கு. அதனால காப்பீடு இன்சூரன்ஸ்னாலே ஒன்றியம் மட்டும்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தை. இந்த பங்குச்சந்தை அப்படின்றதும் யாரு கீழே இருக்கு? இந்த பங்குச்சந்தைன்னு சொல்லக்கூடிய சென்செக்ஸ், நிஃப்டி இது எல்லாமே வந்து யாரு கீழே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யூனியன் லிஸ்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழே மட்டும்தான் இருக்கு. அடுத்து வந்து மேரேஜ் அண்ட் டிவோர்ஸ், அதாவது திருமணம் மற்றும் மனமுறிவு, இது சம்பந்தப்பட்ட அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநிலத்துக்கிட்டேயும் இருக்கு, மத்தியத்துக்கிட்டேயும் இருக்கு. அதாவது பொதுப்பட்டியல் கன்கரண்ட் லிஸ்ட்னு சொல்லுவாங்க அதை. அடுத்து மிக முக்கியமான விஷயம், சமீபமாக இந்த ஆண்டுல நடந்த தொல்பொருள் ஆராய்ச்சி சார்ந்த விஷயங்கள். தொல்பொருள் ஆராய்ச்சியில எந்தெந்த ஊர்ல தொல்பொருள் ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட கணக்கெடுப்புகள் நடந்து அது வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, முதல்ல அகழ்வாராய்ச்சியானது மருங்கூர்ல நடந்திருக்கு. இந்த மருங்கூர் அப்படின்றது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கடலூர்ல இருக்கு. அடுத்து இந்த இடத்துல கொங்கல் நகரம், கொங்கல் நகரம், கொங்கல் அப்படின்றதே கொங்கு, கொங்கு எங்க இருக்கு? கோயம்புத்தூர், திருப்பூர் இது சார்ந்த பகுதிகள். கொங்கல் நகரம் அப்படின்றது திருப்பூர்ல. அடுத்து பாத்தீங்கன்னா தென்காசியில வந்து திருமலாபுரம் அப்படின்ற இடத்துல அகழ்வாராய்ச்சியானது நடந்த அந்த இடத்துல எடுத்திருக்காங்க. தென்காசியில திருமலாபுரம் அப்படின்ற இடத்துல அகழ்வாராய்ச்சியானது நடந்து வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. சென்னனூர் அப்படின்ற இடம் இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரியுடைய மிக முக்கியமான ஒரு இடம் தான் அகழ்வாராய்ச்சியில சென்னனூர் அப்படின்ற இடம். இது கிருஷ்ணகிரியை சார்ந்தது. இது இந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட தொல்பொருள் ஆராய்ச்சி சார்ந்த கேள்விகள் கேட்கப்படக்கூடிய. அடுத்து மிக முக்கியமான ஒரு கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு பதினைந்தாவது நிதி ஆணையத்தின்படி மத்திய வரிகளில் தமிழ்நாட்டின் பங்கு, தமிழ்நாட்டினுடைய பங்கு மத்திய வரிகளில் எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்கன்னா நாலு புள்ளி ஜீரோ ஏழு ஒன்பது percentage, four point zero nine percentage அப்படின்றது இதனுடைய ஆன்சர். அதாவது கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டாயிரத்தி இருபத்தி ஒரு கோடிகள் மத்திய அரசு, அதாவது இந்திய அரசிற்கு நம்மளுடைய பதினைந்தாவது நிதி ஆணையத்தின்படி தமிழ்நாட்டு அரசினுடைய தமிழ தமிழ்நாட்டினுடைய மொத்த பங்கு எவ்வளோ அப்படின்ற கேள்வி கேட்டாங்கனாலே நாலு புள்ளி ஜீரோ ஏழு ஒன்பது பர்சன்டேஜ், அதாவது ஐம்பத்தி எட்டாயிரத்தி சொச்ச கோடிகள். அடுத்த ஒரு மிக முக்கியமான கேள்வி, அதாவது ஓப்பன் டெரஸ் மியூசியம் சொல்லுவாங்க இல்லையா, தமிழக முதல்வர் இரண்டு திறந்தவெளி அருங்காட்சியகங்களுக்கு அடிக்கல் நாட்டியுள்ளார். அது என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா கீழடி மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம். தமிழ்நாட்டு முதல்வர் திறந்து வைத்த இரண்டு ஓப்பன் டெரஸ் மியூசியம், அதாவது திறந்தவெளி அருங்காட்சியகம் கங்கை கொண்ட சோழபுரம் மற்றும் கீழடி. இது நம்ம எங்க இருக்குன்னு தெரியும், கங்கை கொண்ட சோழபுரம் மற்றும் கீழடி மதுரை அருகிலையும் இந்த கும்பகோணம் சம்பந்தப்பட்ட பகுதிகளிலும் இருக்கு. இந்தியாவின் முதல் அரசியலமைப்பு அருங்காட்சியகம் இந்தியாவினுடைய ஃபர்ஸ்ட் கான்ஸ்டிடியூஷனல் மியூசியம் எங்கே இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா O P Jindal Global University. O P Jindal Global University இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சோனி சோனிபட் அப்படின்வாங்க. அந்த சோனிபட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரியானால இருக்கு. ஹரியானால தான் இந்தியாவினுடைய முதல் கான்ஸ்டிடியூஷனல் மியூசியம் இருக்குது, அதாவது அரசியலமைப்பினுடைய அருங்காட்சியகம் இருக்குது. அது நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திறந்து வச்சிருக்காங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எழுபத்தி ஐந்தாவது அரசியலமைப்பு சட்டம் பிறப்பிக்கப்பட்ட அந்த ஒரு எழுபத்தி ஐந்தாவது அந்த ஜூப்ளின்னு சொல்லுவாங்க இல்லையா, செவன் ஃபிஃப்ட் செவன்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரியை முன்னிட்டு இந்த ஒரு மியூசியமானது, கான்ஸ்டிடியூஷன் மியூசியமானது ஹரியானால ஓபி ஜிண்டால் யூனிவர்சிட்டியில் சோனிபட் அப்படின்ற இடத்துல திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம பார்த்தது சில மிக முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ். இந்த கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸை உங்களுக்கு மறுபடியும் போடுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். இல்லை உங்களுக்கு ஏதாவது TNPSC சம்மந்தப்பட்ட கண்டென்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம்னு தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.